அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் அறத்துப்பாலில் துறவறவியலில் யாக்கை நிலையாமை மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் பறையினை எப்படி கொட்டுவார்கள் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இதில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். இறப்பு வீட்டை கற்பனை செய்து பாருங்கள். உறவின் முறை எல்லோரும் ஒன்று கூடி கூட்டமாக கூவி பெருங்குரலில் கூக்குரலிட்டு அழுவார்கள் பிணத்தை பார்த்து. பிறகு பிணத்தை அடக்கம் செய்வதற்காக தூக்கி கொண்டு செல்வார்கள் சுடுகாட்டிற்கு. இதை நாம் கண்டிருப்போம். அந்த இடத்தில் திருமணமாகாத ஒருவர் இருக்கின்றார். அவருடைய மனம் என்ன சொல்லுமாம் என்று பார்த்தால், எது நடக்குமோ நடக்காதோ கட்டாயம் இறப்பு உறுதி என்று என்ன தோன்றுமா? எதெல்லாம் சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் காரணம் இருக்குங்க. இன்று நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 25. கணம் கொண்டு சுற்றத்தார் கல்லென்று அலற, பிணம் கொண்டு காட்டு உய்ப்பார் கண்டும், மனம் கொண்டு ஈண்டு உண்டு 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 என்னும் உணர்வினால் சாற்றுமே டொன் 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 என்னும் பறை. இவ்வுலகம் அறநெறியில் செல்ல வேண்டுமே அல்லாமல் இன்பம் உண்டாகும் என்று மயங்கலாகாது என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.